கடந்த காலங்கள்ல வந்து மருத்துவ வசதி இல்லாத காலங்கள்ல, நெறைய நோய்கள் இது என்ன நோயின்னே தெரியாது. இன்னைக்கு நெறைய நோய்களோட பெயர் சொல்றாங்க. ஒவ்வொன்னுக்கும் இதுதான் காரணம். இதனால தான் உங்களுக்கு இந்த மாரி ஆகுது. இதனால தான் உங்களுக்கு வந்து உடல் பருமன் ஆகுது. இதுக்கு ஹார்மோன் ப்ராப்ளம். இதனால தான் உங்களுக்கு சுவாச கோளாறு. உங்களுக்கு இதயத்தில வந்து இந்த மாரி நோய் இருக்கு, அடைப்பு இருக்கு. அது இதுன்னு சொல்லிட்டு நெறைய காரணங்கள இன்னைக்கு கண்டுபிடிச்சிடுறாங்க. இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாத கடந்த காலங்களில் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி நெறைய நோய்களுக்கு நோய்களா எதனால இவங்க இப்படி இருக்காங்க? இவங்களுக்கு சரியா சாப்பாடே இறங்க மாட்டேங்குது. இவங்க எப்பவும் சோர்வாவே இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னே தெரியல. அப்படிங்கும்போது அதுக்கு என்ன கற்பிச்சாங்க அப்படின்னா, இவங்க ஏதோ மந்திரம் வச்சுட்டாங்க. இவங்களுக்கு யாரோ சூனியம் வச்சுட்டாங்க. இவங்களுக்கு யாரோ தகடு வச்சுட்டாங்க. அப்படின்னு சொல்லி இந்த மாரியான ஒரு காரணங்கள கற்பித்தார்கள். காரணம் தெரியாத போது, அதற்கு நீங்கள் என்ன வேண்டுமானாலும் காரணம் சொல்லிக் கொள்ளலாம். அன்னைக்கு நம்புனாங்க அது. சில விஷயத்த தான் நான் ஏத்துக்க முடியும். இப்போ ஏதாவது மஞ்ச காமாலை வந்துருச்சு. இது தெரியும். ஓகே, எல்லாருக்கும் தெரிஞ்ச நோய். காய்ச்சல் வந்துருச்சு. ஜுரம், காய்ச்சல். அது மாரி அம்மை நோய் வரும்போது ஏதோ அம்மனோட கோபம் அப்படின்னு நெனச்சுக்கிட்டாங்க. சாமியோட தொடர்புபடுத்தி அம்மனோட கோபம். அதனால வேப்பிலைய வச்சு மஞ்ச அப்படி அந்த மாரியெல்லாம் வந்து கடந்த காலங்கள்ல நோய்களுக்கான காரணத்தை தெரியாத பொழுது, அவர்கள் என்ன பண்ணாங்க? எதனால இந்த மாரி நோய் வருது? நோயின்னே அது தெரியாம, யாரோ இவங்களுக்கு சூனியம் வச்சுட்டாங்க, யாரோ இவங்களுக்கு மந்திர தகடு வச்சுட்டாங்க, பைத்தியம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேய் புடிச்சிருச்சு, அப்படி இப்படி. பேய் புடிச்சிருங்கிறது ஒரு உளவியல் நோய். அதுக்கும் வந்து பேய் பிடிச்சிருச்சுன்ட்டாங்க. சாமியோட அம்மன்ங்கிறது சாமி, அப்புறம் யாரோ செய்வினை வச்சுட்டாங்க, தகடு வச்சுட்டாங்கன்னு சொல்லி, இந்த மாரி நோய்களுக்கான காரணம் தெரியாத போது, நெறைய நோய்களுக்கு காரணம் தெரியாது. காரணம் தெரிஞ்சா தானே அதுக்கு மருந்து நம்ம குடுக்க முடியும். அப்போ மருந்தும் இல்ல, காரணமும் தெரியல அப்படிங்கும்போது, அந்த அந்த மாரியான நோய்களுக்கு, அந்த மாரியான பிரச்சனைகளுக்கு இந்த மாரி சாமி தான் காரணம், பேய் பிடிச்சிருச்சு, அப்புறம் யாரோ செய்வினை வச்சுட்டாங்க, மந்திரம் வச்சுட்டாங்க, தகடு வச்சுட்டாங்க, அத நம்புனாங்க. அப்ப அது சார்ந்த ஒரு வியாபாரம். ஓ! தகடு வச்சா அந்த மாரி ஆயிடுவாங்களா? அப்ப எனக்கு பிடிக்காதவங்களுக்கு நான் தகடு வைக்க போறேன், மந்திரிச்சு வைக்க போறேன். அவங்களும் இந்த மாரி ஆகட்டும். அப்ப சிலர் திடீர்னால செத்துருவாங்க. நேத்து வரைக்கும் நல்லா தானப்பா இருந்தாரு. இன்னைக்கு செத்து போயிட்டாரே! தூக்கத்திலே கூட செத்துருப்பாரு. ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிருப்பாரு. ஆனா அவர் மாரடைப்புல தான் இறந்தாருங்கிறது வந்து தெரியாது. ஏன்னா நேத்து தூங்குனாரு, இன்னைக்கு பார்த்தா இறந்து கிடக்கிறாரு. நல்லா தான் இருந்தான் மனுஷன். அங்க போயிட்டு வந்தாரு, இந்த காட்டுக்கு போயிட்டு வந்தாரு. ஏதோ பேய் அடிச்சிருச்சு. அப்படி ஒரு மாரியா தான் இருந்தாரு. அந்த பக்கமா போவாத. இப்படி தெரியாத விஷயங்களுக்கு இவங்களா ஒரு அர்த்தத்த கற்பித்து, கடந்த காலங்கள் ஒரு புரியாத ஒரு புதிராவே இருந்தது. கடந்த காலங்கள்ல மக்களுக்கு. மனிதர்கள் கூடிய அந்த பிரச்சனைகள், எதனால மனிதர்கள் இந்த மாரி பாதிக்கப்படுறாங்க? நோய்கள் இந்த மாரி விஷயங்களுக்கு நெறைய காரணங்களுக்கு ஒரு புரியாத புதிர். அதற்கு திகிலான காரணங்களை சொல்லிக் கொண்டார்கள். பேய் புடிச்சிருச்சு, சாமி குத்தம், மந்திரம், தகடு அப்படின்னு சொல்லி, இது அப்போ பயப்பட ஆரம்பிச்சாங்க. இந்த மாரி ஒரு பயம், அந்த திகில் இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப புடிச்சிருந்திருக்கு அந்த காலத்துல. வேற வழி இல்ல. இந்த மாரி தான் ஏதாவது காரணம் சொல்லி ஆகணும் அப்படின்னு.